யார் மீது ஓர் அளவுக்கு மேல் அன்பு வைக்காதே. ரசிக்கப்பட்ட மழைதான் பெருவெள்ளம் ஆகும் பொழுது சபிக்கப்படுகின்றது. அளவிற்கு மீறிய எது ஒன்றும் நிச்சயம் நஞ்சாகும். இங்கு யாரும் யாருக்கும் உண்மையாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. பிறகு ஏன் மற்றவர்களிடத்தில் உண்மையை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய்? இங்கு எதுவாயினும் அவரவர் தேவையே அவருக்கான தர்மம். போய் தொலையட்டும், போக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் எல்லோரும் உன் வாழ்விற்கு நீயே போதும், நீ மட்டுமே போதும். மலர் மழையாய் தன் மனதை இழக்கும் இறுதிச் சடங்குகளில் வெறும் கடமைக்கென்று கண்ணீர் வடிப்பவர்களைக் கண்டு ஏன் இப்படி செய்தீர்கள் என்று ஒரு பொழுதும் யாரையும் கேட்காதீர்கள். 1000 பக்கம் விளக்கம் கொடுப்பார்கள். அங்கு அவரவரின் சுயநலமே அவர்களுக்கான தேவை. மற்றவர்கள் தேவைக்காக வாழ்பவர்கள், நீ மற்றவரின் தேவையாக வாழ்பவன். உன்னை நீ ஒருபோதும் யாருடனும் ஒப்பிடாதே. யாருக்காகவும் உன் மனதை நீ கஷ்டப்படுத்தாதே. நீ வானில் பறக்க ஆசைப்படுவது தவறல்ல, ஆனால் முதலில் நடக்க பழகு. உன் கண்ணீர் துளிகள் சில தங்கள் தாகம் தீர்க்க காத்திருக்கின்றார்கள். உன் கண்ணீர் குளத்தை வறண்டு போகச் செய். சிலரை பற்றி எண்ணத்திலிருந்து வெளியே வா. உனக்காக நிறைய காரியங்கள் காத்திருக்கின்றன. காரணமே இல்லாமல் நம் வாழ்க்கையில் எதுவும் நடப்பது இல்லை. வெறும் காரணமே சொல்லிக் கொண்டு இருந்தால் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கப் போவது இல்லை. சரியோ தவறோ வாழ்கின்ற ஒரு வாழ்வை உனக்கு பிடித்தபடி மனசாட்சியோடு வாழ். தீர்வுகள் சொல்ல இங்க யாரும் நல்லவரும் இல்லை. தீர்வுகள் கேட்க நீ கெட்டவனும் இல்லை. பேசிக்கொண்டே இருக்காதீர்கள், வெகு சீக்கிரமாகவே வெறுக்கப்படுவீர்கள். மௌனமாக காத்திருங்கள், அதிகமாக தேடப்படுவீர்கள். முடிவுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளித்தால் முழுமையாக வெற்றி நிச்சயம். சிந்தித்து செயலாற்றுங்கள். செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக அல்ல, மெதுவாக ஓடினாலும் வெற்றிதான். உனக்கு எது வேண்டுமானாலும் கடவுளிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள், அது உனக்கானது அல்ல என்று. வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்காக அல்ல. கடந்து போன நாட்களில் நீ செய்த தவறுகளை நினைத்து ஏங்குவதை விட வரப்போகும் உன் எதிர்கால நினைத்து அதை நீ சரி செய்து கொள். மற்றவர்களின் மனதை நோகடித்து விடாமல் பார்த்து பார்த்து வாழ்ந்தவர்கள்தான் அவ்வப்போது மற்றவர்களால் மனம் நோகடிக்கப்படுகிறார்கள். இந்த உலகில் வேர் இல்லாமலும் நீர் இல்லாமலும் வளரக்கூடிய ஒரே செடி ஆசைதான். இருளில் இருக்கிறேன் என்று கவலைப்படாதே, இருளும் விடலை நோக்கித்தான் செல்கிறது.
எதையும் மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீர்கள். அதை அப்படியே விட்டுவிடுங்கள், காலம் மாற்றிவிடும். ஒருவனை மனிதனாக ஆக்குபவை உதவிகளும் வசதிகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களும் தான். உன் சுய கௌரவம் மற்றவர்களுக்கு திமிராக தெரிந்தால் அது உன் தவறல்ல, மற்றவர்களின் பார்வையில் தான் தவறு. அதுவே உன் அடையாளம். வெற்றி பெறுவதை விட வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதே இங்கு கடினம். நம்பிக்கை துரோகம் நம்பாத ஒருவிடம் இருந்து கிடைக்காது, நீ அதிகம் நம்பியவர்களிடமிருந்து மட்டுமே கிடைக்கிறது. தான் மட்டுமே முன்னேறினால் முயற்சியாளன், தன்னை சுற்றி இருப்பவர்களையும் முன்னேற்றினால் வெற்றியாளன். இரக்க மனமும் இரும்பாக்கி போகிறது சிலர் சுயநலவாதியாகும் போது. பிடிக்கவில்லை என்றால் பொய்யாக நேசிக்காதீர்கள். அன்பாய் இருப்பவர்களால் ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாது. சுயமாக முடிவெடுக்க தெரியாதவன் தான் பெரும்பாலும் அடிமையாகவே இருப்பான். நண்பன் தவறு செய்தால் மன்னித்து விடாதே, மறந்துவிடு. ஏனெனில் அவர்கள் உன் உறவுகள் அல்ல, உணர்வுகள். தனிமை கொஞ்சம் வித்தியாசமானது. நாமே அதை எடுத்துக்கொண்டால் அது இனிக்கும், மற்றவர்கள் நமக்கு கொடுத்தால் அது கசக்கும். உருவத்திற்கு தான் முக்கியத்துவம் என்றால் யானைதான் காட்டுக்கு ராஜாவாக இருக்கும். உன் திறமையை வெளிக்காட்டு, உலகம் உன்னை கண்டறியும். நீ சொல்லும் ஒவ்வொரு பொய்யும் உன்னை ஒரு நாள் தலைகுனிய வைக்கும். அன்று புரியும் நீ ஏமாற்றியது அவர்களை அல்ல, உன்னையே என்று. உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை விட அவர்களை பாராமல் இருந்து பார், உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியும். உங்களை அதிகம் காயப்படுத்திய விஷயம் எதுவோ அதுதான் உங்கள் வாழ்வில் சிறந்த பாடத்தை உங்களுக்கு கற்றுத்தரும். தோல்வி உன்னை துரத்துகிறது என்றால் நீ வெற்றியை நெருங்குகிறாய் என்று அர்த்தம். விழுந்து விட்டேன் என்று கண்ணீர் சிந்துவதை விட எழுந்து விட்டேன் என்று புன்னகை செய். பாசம் இருக்கும் இடத்தில் அதிகாரம் இருப்பது இல்லை, அதிகாரம் இருக்கும் இடத்தில் அன்பு நிலைப்பது இல்லை. நான் வெற்றி பெற வேண்டும் என்று செயல்படுங்கள். நான் மட்டுமே வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுங்கள். யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஒருவேளை மாற நினைத்தால் ஒவ்வொரு மனிதருக்கும் நீ மாற வேண்டியதாய் வரும். எல்லாம் இழந்த பின்னும் எவனிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கின்றதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். நீங்கள் தேடாத வரை உங்களின் வெற்றி வேறு எவராலும் உங்களுக்காக தேடித்தர முடியாது. மற்றவர்கள் மூலம் கிடைத்தால் அது என்றுமே உங்களுடைய வெற்றியாகவும் இருக்காது. ஒருவனுக்கு வெற்றி என்பது அவனது சொந்த முயற்சிகளில் மட்டுமே இருக்கும். அடுத்தவனது யோசனைகளில் இருந்தால் அது அவர்களுடைய வெற்றியாகும். எதிர்காலத்தை பற்றிய கவனம், பயம் உங்களுக்கு எப்பொழுது எழுகிறதோ அப்பொழுதே நீங்கள் உங்கள் நிகழ்காலத்தை பற்றி கவனம் செலுத்த வேண்டும். இறந்த மீன்கள் மட்டுமே நீரோட்டத்தில் செல்லும். உயிருடன் இருக்கும் மீன்கள் என்றுமே நீரை எதிர்த்துதான் நீந்தி செல்லும். யார் ஒருவர் முகத்தில் அமைதியும் புன்னகையும் இருக்கிறதோ அவனே வாழ்வின் வெற்றியாளவன் ஆவான். தைரியம் பயத்தை விட ஒரு படி மேலே உள்ளது. ஆனால் பயம், பதட்டம் என்பது நீங்கள் எடுத்து வைத்த அத்தனை படிகளுக்கும் கீழே தள்ளிவிடும். நீங்கள் மன நிம்மதியோடு இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய கஷ்டங்களும் மிகவும் எளிதாகவே தெரியும். நீங்கள் சோகமாக இருந்தால் நடக்கும் சாதாரண விஷயம் கூட கடினமானதாக தோன்றும். கீழே விழுவது ஒரு விபத்து மட்டுமே, ஆனால் இன்னும் அங்கேயே இருப்பது மட்டும்தான் வேதனைக்குரிய விஷயம். உங்கள் பிரச்சனை எவ்வளவு பெரியது என்று உங்கள் மனதில் சொல்லாதீர்கள். உங்கள் நம்பிக்கை எவ்வளவு பெரியது என்று உங்கள் பிரச்சனையிடம் சொல்லுங்கள். ஒரு நாள் உங்களை பற்றி இவ்வுலகமே உங்களை சுற்றி இருப்பவர்களோ பெருமைப்பட வேண்டும் என்று நினைத்தால் உங்களது முயற்சியை என்று தொடங்குங்கள். இன்றே நீங்கள் இழக்காதீர்கள். ஒரு நபர் மில்லியன் கணக்கான விஷயங்களை அறிந்திருக்கலாம், உலகம் முழுவதையும் அறிய விரும்பலாம். ஆனால் அவர் தன்னை அறியாவிட்டால் அவர் என்றுமே முட்டாள்தான். என்று நீங்கள் சம்பாதிப்பதை விட கடினமாக உழைத்தால் விரைவில் நீங்கள் கடினமாக உழைப்பை விட அதிகமாக சம்பாதிப்பீர்கள். நீங்கள் ஏதோ ஒன்றை விட்டுவிட வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் ஏற்கனவே எவ்வளவு தூரம் இருக்கிறீர்கள் என்று திரும்பி பாருங்கள். உங்கள் இலக்குகளை அடைய அதில் அறிவு இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. அத்தனை விருப்பம் இருந்தாலே போதும், நீங்கள் உங்கள் இலக்கை அடைந்து விடலாம். மிக பெரிய மழையின் உயரம் கூட உங்களை முன்னோக்கி நகர்த்துவதை தடுக்காது. மாறாக உங்கள் காலணிகளின் கீழே உள்ள கூழாங்கற்கள் தான் உங்களை முன்னோக்கி நகர்வதை தடுக்கின்றன. உங்களது குறிக்கோள்கள் உங்களை முன்னோக்கினாலும் அதனால் ஏற்படும் சந்தேகங்கள் உங்களை பின்னோக்கித்தான் தள்ளும். யாருடைய கனவுகளும் பாதைகளும் உயர்ந்ததாகவும் நேர்மையாகவும் இருக்கின்றதோ அவர்களுடைய தேர்வுகளும் வெற்றிகளும் கூட மிக பெரியதாகத்தான் இருக்கும். நம் வாழ்வில் சில உண்மைகளை சற்று ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும், எரிச்சல் ஊற்றும். ஆனால் நடந்ததை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஒரு சிறந்த வேலையை செய்ய நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்றால் உங்களுடைய வேலை உண்மையில் துணிச்சலானது என்பதற்கான அறிகுறியாகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பயமும் ஆபத்தும் இல்லாதிருந்தால் எல்லோரும் அதை சேர்ந்திருப்பார்கள். உங்கள் இலக்கில் கவனமும் செலுத்துங்கள். உங்களை சுற்றி இருக்கும் பல திசைகளில் கவனத்தை செலுத்துவதை விட்டுவிட்டு உங்களுக்கு முன்னால் மட்டும் பாருங்கள். உங்களை யாருடனும் ஒப்பிடாதீர்கள். சந்திரன் மற்றும் சூரியனை போல என்றும் ஒப்பிட முடியாது. ஏனெனில் அவர்கள் இருவரும் தங்களது நேரத்தில் மட்டுமே பிரகாசிக்கிறார்கள். உங்களை தனிப்பட்ட முறையில் அறியாதவர்களின் வார்த்தைகளை விமர்சனங்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஒரு பைத்தியக்காரனுக்கும் புத்திசாலிக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், ஒரு புத்திசாலிக்கு ஒரு வரம்பு இருக்கிறது, ஒரு பைத்தியக்காரனுக்கு எல்லையே இல்லை. வாழ்க்கையில் நல்லவர்களை தேடாதீர்கள், மாறாக நீங்களே நல்லவர்களாக இருங்கள். அடுத்தவர்கள் உங்களை சந்தித்து விட்டு மற்றவர்களை தேடி செல்லட்டும். உங்களை பற்றி உங்களால் முடிந்தவரை பேசுங்கள். உங்களுக்கான உண்மையான நோக்கம் உங்களிடம் இருந்து மட்டுமே கிடைக்கும். உங்களை மதிக்காத நபர்களுடன் இருப்பதை விட தனிமை இருப்பது நல்லது என்று நீங்கள் உணரும் வழி அனைத்தும் நாளை நீங்கள் உணரும் பலமாக மாறும். அதிகாரம் இருந்தும் அதற்குரிய தகுதி இல்லை என்றால் அவனால் எங்கும் ஜெயிக்க முடியாது. உங்கள் வாழ்க்கையின் கதையை ஒரு திரைப்படத்துடன் ஒப்பிடாதீர்கள். இது ஒரு கதை எழுத்தாளரால் எழுதப்பட்டது. ஆனால் உங்களது கதை உங்கள் எண்ணங்களால் மாறும். உன்னை அவமானப்படுத்துவதற்கு காரணம் உன் செயல்களாக இருக்கலாம். யாரோ ஒருவர் மூலம் உனக்கு அவமானம் ஏற்பட்டிருந்தால் அதனையும் உன்னுடைய வெற்றிக்கான ஒரு செங்கற்களாக மாற்றிக்கொள். இன்று உனக்கு ஏற்பட்ட அவமானத்திற்காக பயந்து ஒதுங்கி போய் அழுது கொண்டு மூலையில் உட்கார்ந்து கொண்டிருப்பதை விட அடுத்த என்ன செய்யலாம் என்று யோசித்து அவர்கள் கண்முன்னே சிரித்து கொண்டே திமிராக வாழ்ந்து காட்டு. பிறர் உன்னை அவமானப்படுத்துவது அவர்களின் இயலாமையை தவிர உன் இயலாமையால் அல்ல. உன் செயலை ஏற்றுக்கொள்ள அவர்கள் மனம் ஒத்துக்கொள்ளாத பொழுதே மட்டுமே அவர்களுக்கு உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று தோன்றுகிறது. அதன் மூலமாவது இவனை கஷ்டப்படுத்தலாம் என்று நினைக்கிறார்கள். அப்படியே நினைத்து கொண்டு போகட்டும். அதனையும் நீங்கள் உங்களுடைய வெற்றி உரமாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களிடம் தவறு இல்லாத பொழுதும் ஒருவர் உங்களிடம் காட்டும் கோபத்தை எப்பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அப்பொழுது மட்டுமே அவர்களுடைய கோபம் நியாயமாக மாறுகிறது. ஒருவரின் கோபங்களை அவர்களது வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாமல் சிரித்துக்கொண்டே நகர்ந்து விடுவதால் அவர்களுக்கு அவர்களை பற்றிய சிந்தனையே மாறிவிடும். நம்முடைய கோபம் சரிதானா என்று அவர்களுக்கே யோசிக்க தோன்றும். உண்மையில் நீங்கள் யார் என்றும் நேர்மையானவர்கள் தான் என்றும் நீங்கள் செய்த செயல் சரிதான் என்றும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மற்றவர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை மதித்து பேசுபவர்கள் முட்டாளாக இருந்தாலும் கவனம் செலுத்துங்கள். உங்களை மதிக்காதவர் புத்திசாலியாக இருந்தாலும் ஒதுங்கி விடுங்கள். உங்களுக்கென்று யாரும் இல்லையே என்று வருத்தப்படாதீர்கள். நீங்கள் தனிமையில் இருக்கும் பொழுது மட்டும்தான் உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய சக்தி என்ன என்று உங்களுக்கே புரிய வரும். நீங்களே உங்களை மாற்றிக்கொள்ளாத வரையிலும் யாரை பார்த்து வாழ நினைத்தாலும் உங்கள் வாழ்க்கை மாறிவிடாது. பிறரிடம் வாதாடும் சூழ்நிலை வரும் பொழுது விட்டு கொடுத்து விடுங்கள். உங்களது விருப்பம் தன்னால் நிறைவேறிவிடும். உங்கள் கண்முன் நடக்கும் ஒரு சில தவறுகளுக்கு தட்டி கொடுப்பதினால் மட்டும்தான் அந்த தவறுகள் மீண்டும் நடக்க காரணமாக இருக்கும்.
எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் சற்று விலகியே இருங்கள். அன்பு அதிகரிக்கும். பிரச்சனைகள் வரும் என்று தெரிந்தும் விலகி மௌனமாய் இருப்பதை விட மனம் விட்டு ஒரு நிமிடமாவது பேசிவிடுங்கள். நம் மனம் பல நினைவுகளை புதைக்கும் கல்லறைகளாக இருக்கக்கூடாது. அழகாய் சுமக்கும் கருவறைகளாக இருக்க வேண்டும். அடிக்கடி ஏமாந்து கொண்டே இருக்கிறீர்களா? பெருமைப்படுங்கள். உண்மையான அன்பை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். காரணத்தை உருவாக்கி நம்மை வெறுக்கும் உறவுகளை விட காரணமே இல்லாமல் நம்மை நெருங்கி வரும் உறவுகளுக்கு மதிப்பளியுங்கள். உங்களுக்கு பின்னால் விமர்சிப்பவர்களை நினைத்து பெருமைப்படுங்கள். அவர்களுக்கு முன்னால் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று. நீங்கள் உயர்ந்து நிற்கும் பொழுது பெயர் கொடுத்து பெருமை சேர்த்து கொள்ள பல உறவுகள் வரும். உண்மை என்று நம்பி விடாதீர்கள். நீங்கள் விழுந்து விட்டால் தூக்கிவிட ஒரு கை கூட இருக்காது. மனதில் தோன்றிய எண்ணங்களுக்கெல்லாம் வார்த்தைகளை கொடுத்து வடிவமைக்காதீர்கள். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதுதான் இப்போதைய உறவுகள். என்ன செய்வது? வாழ வந்த வாழ்க்கையை சகித்து கொண்டு வாழ்ந்துவிட்டு செல்வோம். போலியாய் நடிக்கிறார்கள் என்று தெரிந்த கணமே அவர்களுடன் வாழ்வதை நினைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒரு வாழ்வை விட தனிமை என்றும் கஷ்டம் இல்லை. அடிகளாவது வழிகளாவது மிஞ்சும். நீ நல்லவன் என்பதால் உன்னை யாரும் ஏமாற்ற மாட்டார்கள் என்று நினைக்காதே. நீ சைவம் என்பதால் சிங்கம் உன்னை சாப்பிடாது என்று நினைப்பதற்கு சமம். மனித உறவுகள் என்பது இப்போது எல்லாம் நடிப்பாகவே மாறிவிட்டது. சிறந்த நடிகர்கள் பாராட்டப்படுகிறார்கள், மற்றவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள். விட்டு கொடுக்கத்தான் எந்த உறவும் இல்லாமல் இருக்கும். ஆனால் விட்டு விலக 1000 உறவுகள் இருப்பார்கள். புரிதல் இல்லாத நிலையில் தேவைக்காக பழகும் உறவுகளை நாம் வசதி வாய்ப்புடன் வாழும்போது புரிந்து கொள்ளலாம். உண்மையான உறவுகளை நாம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைகளை சுமக்கும் பொழுது அறிந்து கொள்ளலாம். சில உறவுகள் கடல் நீரை போல் உப்பாய் இருப்பார்கள், சிலர் காணல் நீரை போல் பொழியாய் இருப்பார்கள், ஒரு சிலர் மட்டுமே ஆற்று நீரை போல் தித்திப்பார்கள். நாம் தான் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உண்மையான உறவாக இருந்தால் விட்டு கொடுங்கள். தேவைக்கு மட்டுமே பழகுகிறார்கள் என்றால் விட்டு விடுங்கள். என்னதான் உரிமையோடு பழகினாலும் உணர்வுகளை மதிக்காத இருக்கும் சிலரால் உறவுகள் பிரிந்துதான் போகின்றன. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைக்காது. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகி செல்லாது என்பதை புரிந்து கொள். சில ஏமாற்றங்களே வாழ்க்கையின் மாற்றங்கள் ஆகின்றன. நம் நண்பர்களின் மௌனத்தை நினைவில் கொள்வோம்.
மக்கள் மாறுவது இல்லை, அவர்கள் முகமூடிகளை மட்டுமே கழற்றுகிறார்கள். உங்களை தாக்கும் எதிரிகளுக்கு பயப்படாதீர்கள். உங்களை கட்டிப்பிடிக்கும் போலியான நண்பர்களுக்கு பயப்படுங்கள். வாழ்க்கை போலியான நண்பர்களால் நிரம்பியுள்ளது. ஆனால் அவர்களை தவிர்க்கும் முன் நீங்கள் அவர்களில் ஒருவரல்ல என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தகுதியை மீறி ஆசைப்படக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் யாருடைய தகுதி என்ன என்பதை நீங்கள் தீர்மானிக்க கூடாது. தேவைப்படும் பொழுது நீ தேடப்படுவாய். அதுவரை அமைதியாக இரு. மரண வாயிலில் நின்றால் கூட எதிரி முன் அழாதே. அவனுக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைதான். நீங்கள் காண விரும்பும் மகிழ்ச்சியான வாழ்வை மனக்கண்களால் முழுமையாக பாருங்கள். அந்த வாழ்வை நிஜமாக்க மகிழ்ச்சியாக உழையுங்கள். சவால்களை புறக்கணிப்பவர்கள் மக்காத பிளாஸ்டிக் போன்றவர்கள். போராட்ட உத்வேகம் நமக்கு புதிய உற்சாகத்தை கொடுக்கும். எதிர்பாராத விஷயங்களை எதிர்பார்க்க கற்றுக்கொள்வதுதான் உங்களை இன்னும் ஒரு படி மேலே உயர்த்தும். ஆசையில்லாத முயற்சியில் பயனில்லை, முயற்சியில்லாத ஆசையால் பயனில்லை. நம்பிக்கையின் பலமே அதை நாம் முழுவதுமாக நம்புவதில்தான் உள்ளது. மனநிலை சமநிலையில் இருப்பவர்களால் மட்டுமே என்றுமே உயர்நிலை அடைய இயலும். வெற்றிக்கு எந்த குறுக்கு வழியும் கிடையாது. நாம் தான் நடந்து நடந்து பாதையை போட வேண்டும். கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர்கள் எவரும் இல்லை. வாழ்க்கை நேசத்தை கற்றுத்தருகிறது. அனுபவம் யாரை நேசிக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. சூழ்நிலை உங்களை யார் நேசிக்கிறார்கள் என்பதை கற்றுத்தருகிறது. கஷ்டமான நேரத்தை கடந்திடலாம், ஆனால் கஷ்டப்படுத்தியவர்களை கடப்பதுதான் கடினம். நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பன் சொன்னாலும் கேட்காதே. நமக்கான ஆறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது. மறந்து போவதும் கடந்து செல்வதும் தான். அது இரண்டு இடங்களிலும் பேசாதே. ஒன்று முட்டாள்கள் மத்தியில், இரண்டாவது புத்திசாலிகளின் மத்தியில். இருவருமே நம் கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லா நிலைக்கும் பொருந்தும் மூன்று வார்த்தைகள்: எதுவும் கடந்து போகும். பெரிய பெரிய வழிகள் இருந்தாலும் அதை ஜெயிக்க சிறிய சிறிய வழிகள் இருக்கும். சுமையை தேடாதே, அமைதியை தேடாதே, அமைதியாய் மாறிவிடு. உழைப்பு உடலை பலப்படுத்தும், கஷ்டங்கள் மனதை பலப்படுத்தும். திறமைகளை வளர்த்து பொறுமையினை பெருக்கி கோபத்தினை கட்டுப்படுத்தி வாழ்பவனுக்கு எங்கும் எதிரிலும் வெற்றி நிச்சயம். அழுவதற்கு நேரம் இல்லை, உழைக்காமல் வாழ்வில்லை. யார் முன்னையும் அழவேண்டிய அவசியமில்லை. சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடம் விலக்கி நிற்பதும் நமக்கு நன்மை தரும். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ பெரியவனாகிவிடப் போவதும் இல்லை.
உன்னை இகழ்வதாலும் நீ சிறியவனாகிவிட மாட்டாய். எனவே என்றுமே நீ நீயே என்பதை வாழ்க்கையில் புரிந்து கொள். சிலர் நம்மை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று கருதாதே. கஷ்டங்கள் மட்டும் இல்லை என்றால் போராடும் எண்ணமே நமக்கு இல்லாமல் போய்விடும். உண்மைகள் ஊமையாகலாம், ஆனால் உறங்கி போகாது. பொய்கள் நிலைத்து நிற்கும், ஆனால் ஒருபோதும் வெற்றி பெறாது. எதிர்த்து நிற்பவன் கூட சில நேரங்களில் கோழையாகலாம். யாரையும் எந்த நேரமும் எதிர்பார்த்து நிற்காதவனே வீரனாகின்றான். வாழ்க்கையில் நாம் செய்யும் இரு தவறுகள்: பேச வேண்டிய நேரத்தில் அமைதியாக இருப்பது, மௌனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் பேசுவது. கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இவ்வுலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயம் தேடிக் கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. இவ்வாழ்க்கை ஒரு வட்டம். இங்கு நீங்கள் பிறருக்கு செய்வதையே நாளை பிறர் உங்களுக்கு அதை அப்படியே செய்வார்கள். ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை பழகியத்தால் முடிவு செய்ய வேண்டுமே தவிர அடுத்தவர் சொல்வதை கேட்டு முடிவு செய்யக்கூடாது. ஒருவர் ஏமாற்றுகிறார்கள், இன்னொருவர் வழிகாட்டுகிறார், மற்றொருவர் உதவுகிறார். இந்த வாழ்க்கையை தான் எவ்வளவு சுவாரஸ்யமானது. எதையும் நினைத்து உடலையும் மனதையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. உதவியவர்கள் நன்றிக்குரியவர்கள் என்று நினைவில் வை. உதவாதவர்கள் உன் வெற்றிக்குரியவர்கள். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது. உறவுகள் சிரிக்குமா என்று வாழ்ந்தால் எப்பொழுதும் நாம் சிரிக்க முடியாது. சில உறவுகள் காயப்படுத்தினால் கடந்து செல்லுங்கள், இல்லை கண்டு கொள்ளாமல் இருங்கள், அவ்வளவுதான். உங்களுக்கு மன அமைதி வேண்டுமானால் யாருடைய குறைகளையும் காணாதீர்கள். விடை தேடிய பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை தெரிவது இல்லை, பலருக்கு வினாவே புரிவது இல்லை. கஷ்டங்களையும் நிரந்தரமில்லாத கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமல்ல. நிரந்தரமில்லாத உலகில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள். சில உறவுகளால் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவனும் சூழ்நிலையால் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன். சிலரால் வரும் எந்த அவமானத்தையும் வலியாய் எடுத்துக்கொள்ளாதே, வழியாய் எடுத்துக்கொள். பயணமும் சரி, வாழ்க்கையும் சரி, அதிக பாரத்தை சுமந்து சென்றால் கஷ்டமாகத்தான் இருக்கும். தேவையானதை எடுத்து சென்றால் அது சிரமம் இல்லாத பயணமாக அமையும். வேடிக்கை பார்த்து விமர்சனம் செய்வதை விட வெற்றிக்காக தளத்தில் போராடு. தோற்றாலும் நீ தனித்துவமாய் திகழ்வாய். அடுத்தவரின் பார்வையும் உன் பார்வையும் ஒன்றாகுவது இல்லை. உன் பார்வையில் நீ தெளிவாக இரு. நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக நில். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிரு. ஒரு கஷ்டமோ கவலையோ வரும் பொழுது உங்களை விட்டு பிரிந்தவர்களுக்கு உங்கள் ஞாபகம் வருமானால் அங்கு உங்கள் அன்பு வெற்றி பெறுகிறது. சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, கஷ்டப்படுத்தியவர்களையும் காரணமானவர்களையும் கடந்துவிடு.